ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு 11:28. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். குடும்பத்தில் ஒரே மகன் வியாதிப்பட்டான். சிறுநீரக வியாதி அவனை வாட்டியது. தாயோ கவலை கொண்டாலும் கர்த்தரை தேட மனதில்லாதவளாக சுய வழிகளையும் மனுஷ ஞானத்தையும் மார்க்கத்தையும் நம்பி அலைந்து திரிந்தாள். வியாதியோ முற்றியது. மகனின் உயிருக்கு மருத்துவர்கள் நாள் குறைத்து விட்டார்கள். கைவிடப்பட்ட நிலையில் வேண்டா வெறுப்பாக ஒரு சுவிசேஷ கூட்டத்துக்கு சென்றாள். தாய் வாசலில் நுழையும் போதே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்ற சத்தம் செவிகளை துளைத்தது. வார்த்தைகள் அவள் இருதயத்தை ஊடுருவி சென்றது. மகனுக்காக ஜெபிக்கச் சென்றவள் தன் பாவ நிலையை குறித்து மனம் கசந்து அழுதாள். இளைப்பாறுதலை கண்டாள், குணமடைந்தாள். பின்னர் மகனும் படிப்படியாக குணமடைந்தான். 3 வயதில் இன்னும் 3 மாதங்கள் தான் என நாள் குறிக்கப்பட்ட பையன் இன்று 20 வயது வாலிபனாக வளர்ந்து நிற்கிறான். இது ஒரு உயிருள்ள சாட்சி. அந்த குடும்பம் முழுவதுமே கர்த்தரை சேவிக்கிறது. இயேசு நம் ஒவ்வொருவரையுமே அழைக்கிறார். நமது பாரத்தை ஏற்றுக்கொள்ள அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நமது பாரத்தை சுமக்க மாத்திரமல்ல, நமக்கு இளைப்பாறுதலை தரவும் அவர் ஆயத்தமாயிருக்கிறார். ஆனால் நமது பாரத்தை அவரிடம் இறக்கிவிட்டு அவர் தருகிற நுகத்தடியை நாம் ஏற்றுக்கொண்டு அவர் கற்றுத்தருகிற வழியில் நாம் நடக்க வேண்டும். ஆண்டவரின் நுகத்தடி நம் தோளின் மீது இல்லாவிட்டால் சத்துரு தனது நுகத்தை நமது தோளில் வைத்து அழுத்துவான் என்பது ஆண்டவருக்கு தெரியும். ஆகவே தம்மிடம் வருகிறவர்கள் ஆத்ம இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே தேவ சித்தம். தேவ பிள்ளையே, நமது மனபாரங்களை ஏன் வீணாய் சுமக்க வேண்டும்? என்னிடம் வா என அழைக்கும் இயேசுவின் குரலுக்கு தயக்கம் ஏன் காட்டுகிறோம்? அவரிடம் போனால் நமது சுய விருப்பங்களை விட்டுவிட வேண்டும் என்ற பயமா? சுயம் நம்மை ஆளுகை செய்யும் வரை நம்மால் நமது பாரங்களை இறக்கி வைக்கவும் முடியாது, வாழ்வில் இளைப்பாறுதலும் கிடைக்காது. விசுவாசத்துடன் இயேசு அண்டை முழங்கால்களை முடக்குவோம். இயேசு தருகின்ற இளைப்பாறுதலை பெற்றுக் கொள்ளுவோம்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கின்ற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். மனதுருக்கமுள்ள ஆண்டவரே, வருத்தங்களோடும் மனபாரங்களோடும் அலைந்து திரிகிற எங்களை அன்போடு அழைத்து நீர் தருகிற ஆத்ம இளைப்பாறுதலுக்காக ஸ்தோத்திரம். நம்பிக்கையோடு உம்மிடத்தில் வருகிறோம். எங்கள் பாவங்கள் அக்கிரமங்களை மன்னித்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள இரக்கம் செய்யுங்க. ஆண்டவரே, உங்க சமூகத்தில் உள்ளத்தின் பாரங்களினால் ஏக்க பெருமூச்சு விடுகிற ஒவ்வொரு மக்களுக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவனின் பாதுகாவலையும் ஆறுதலையும் சமாதானத்தையும் தந்தருள ஜெபிக்கிறோம். இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும் சந்தோஷமும் மகிழ்ச்சியுடன் வாழவும் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் ரட்சிப்பின் மகிழ்ச்சி பெருகவும் அனுதின தேவைகள் அப்பம் தண்ணீர் குறைவில்லாமல் நிறைவாக இருக்கவும், அவர்கள் வருமானம் குடும்ப தேவைகளுக்கு போதுமானதாக இருக்கவும் தேவன் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கிறிஸ்தவ குடும்பங்களில் ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படவும், பெண்கள் குணசாலிகளாக திகழவும், பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக நீடிய பொறுமையுடன் செயல்படவும், கண்ணின் காட்சிகளுக்கும் இச்சைகளுக்கும் வீண் ஆடம்பரங்களுக்கும் விலக்கி தங்களை காத்துக்கொள்ளவும்,
ஜெப ஆவியினால் நிரப்பப்படவும்
தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரும் புது புது நன்மைகளால் புது கிருபைகளால் நிரப்பப்பட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஆண்டிறுதி தேர்வு எழுதுகிற அனைத்து மாணவர்களையும் கர்த்தருடைய கரம் காத்துக்கொள்ள வேண்டுமாயும், தேர்வுகளை ஞானமாய் சிறப்பாக எழுதி வெற்றி பெற உங்க கிருபை தந்தருளவும் ஜெபிக்கிறோம். வியாதியோடு பலவிதமான நோய்களினால் உடல் பலவீனத்தினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் இல்லத்திலும் சிகிச்சை பெறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே உங்க தழும்புகளால் குணப்படுத்தி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும் ரட்சிக்கப்படவும், மூட பழக்கங்களுக்கு விலக்கி தங்களை காத்துக் கொள்ளவும், மதவாதிகள், மந்திரவாதிகள், பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், ஓரின சேர்க்கைக்காரர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், கலப்படக்காரர்கள், கடத்தல்காரர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், தேசம் அமைதி பூங்காவாக மாறவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், சாலை விபத்துகள் ஏற்படா வண்ணம் ஓட்டுநர்கள் ஞானமாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன்கள் செலுத்தி தீர்க்க ஏற்ற வாய்ப்புகள் கிடைத்திடவும் சமாதானமாய் வாழவும் கர்த்தர் இரக்கம் செய்வீராக. ஆண்டவரே, வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைத்திடவும், கூலி வேலை செய்கிறவர்கள் பாதுகாப்பாய் வேலை செய்திடவும் தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திருமண வயது அடைந்த வாலிபர்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைத்திடவும், திருமண தடைகள் அகலவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், தாயும் சேயும் ஆரோக்கியமாக வாழவும், குழந்தைக்காக ஜெபிக்கும் சகோதரிகளின் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாக குறைகள் அகற்றி கர்ப்பத்தின் கனி கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். மிஷினரிகள் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், தடைகள் அகலவும், பணித்தளங்களில் அற்புதங்கள் நடைபெறவும், ஆத்துமாக்கள் விசுவாசத்தில் பலப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.